காலை எழுந்ததும் போன் பார்ப்பதால் பல தீமைகள் ஏற்படக்கூடும். முதலில் உடனடியாக போனில் நுழைவதால் மனதை அமைதியாக தொடங்க முடியாமல் வேலையை செலுத்துதல், செய்தி எதிர்பார்ப்புகள் போன்ற காரணங்களால் மன அழுத்தம் அதிகரிக்கிறது. இதனால் நாள் முழுவதும் மனநிலை பாதிக்கப்படலாம். இரண்டாவது, போனில் நீல ஒளி மூலமாக தூக்கமின்மை ஏற்பட்டு உடல் நலன் மற்றும் நினைவாற்றல் குறைய வாய்ப்பிருக்கிறது. மூன்றாவதாக, காலை நேரம் மனதை சுத்தமாகவும் திட்டமிட்டு செயல்படுவதற்கான முக்கியமான நேரமாகும். இந்த நேரத்தில் போன் பார்வை மூலமாக இழந்து நேரத்தையும் வீணாக்கலாம். மேலும் சமூக ஊடகங்களில் நேரத்தை செலவழிப்பதால் உளவியல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். எனவே காலை எழுந்ததும் போனின் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான அடிப்படை அம்சமாக கருதப்படுகிறது. மன அழுத்தம் இல்லாமல் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள காலையில் எழுந்தவுடன் படுக்கை விரிப்புகளை ஒழுங்குபடுத்துவது எதிர்மறையான எண்ணங்களில் இருந்து விலகி இருக்க உதவும். படுக்கை அழகாக இருப்பது அற்புதமான காலையில் அற்புதமான உணர்வை தரும். பிறகு நடைப்பயிற்சி மேற்கொள்வது, உடற்பயிற்சி செய்வது உடலுக்கு புத்துணர்வை கொடுக்கும். காலையில் நேரமிருந்தால் பிடித்தமான இசையை கேட்கலாம். இவை மனதில் மென்மையான உணர்வை தருகிறது. மேலும் குடும்பத்தினர், நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது உளவியல் ரீதியாக நம்மை மேம்படுத்தும். இவை உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க கூடும். செல்போன் பயன்படுத்துவோர் எண்ணிக்கை சமீப காலமாக அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. பாத்ரூம் செல்லும் போது கூட சில செல்போன் இன்றி இருப்பதில்லை. இதனால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. காலையில் எழுந்ததும் முதல் வேளையாக வாழைப்பழம் சாப்பிடுவது உடலுக்கு நன்மை பயக்கும். ஓட்ஸ் சாப்பிடுவது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குகிறது. காலை உணவாக முட்டை, பாதாம் சாப்பிடுவது ஆரோக்கியமான உணவு மட்டுமல்ல, நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. காலை எழுந்தவுடன் போனை கையில் எடுக்காமல் இருப்பது ஒரு சிறந்த பழக்கமாகும். நாளின் ஆரம்பத்தை அமைதியாகவும் மனதுக்கு நிம்மதியாகவும் தொடங்க முடியும். இதற்கு பல் துலக்குதல், தியானம், உடற்பயிற்சி அல்லது நாளுக்கான பணிகளை திட்டமிடுதல் போன்ற பயனுள்ள செயல்களில் ஈடுபடுங்கள். உங்கள் காலை நேரத்தை உங்களுக்கே ஒதுக்குவதன் மூலம் நாள் முழுவதும் நேர்மறை சக்தியுடன் செயல்படலாம். இன்று ஒரு சிறிய முயற்சியினால் நாளை ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரலாம். போனை கையில் எடுப்பதை தவிர்த்து உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள்.